Tollywood மட்டுமின்றி மற்ற மொழி திரையுலகிலும் ஹாட் டாபிக்காக ஓடிக்கொண்டிருப்பது அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதாகும். அதற்கு பிறகு நடக்கும் சம்பவங்களும் தான். அல்லுவுக்கு ஆதரவாக தெலுங்கு திரையுலகினர் அணிதிரள அவருக்கு எதிராக தெலுங்கானா முதல்வர், காவல்துறை டிஜிபி, ஏசிபி உள்ளிட்டோர் இருக்கின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் தனது ரசிகர்களுக்கு எக்ஸ் தளத்தின் மூலம் முக்கியமான கோரிக்கையொன்றை வைத்திருக்கிறார் அல்லு அர்ஜுன். சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா உள்ளிட்டோரின் நடிப்பில் உருவான புஷ்பா படம் சமீபத்தில் வெளியானது. பான் இந்தியா அளவில் வெளியான அந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. விமர்சன ரீதியாக அப்படி இப்படி இருந்தாலும் வசூல் ரீதியாக படம் சக்கப்போடு போட்டிருப்பதாக தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து வருகின்றது. இதுவரை உலகளவில் இந்த படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருப்பதாகவும் கூறப்படுது. இப்படி படம் வசூல் வேட்டை ஆடினாலும் அல்லு அர்ஜுனால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஹைதராபாத்தில் புஷ்பா டூ படத்தின் சிறப்பு காட்சியை காண்பதற்கு அல்லு அர்ஜுனும் சென்றிருந்தார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக பெண் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த பெண் மட்டுமின்றி சிறுவர் ஒருவரும் கோமாவுக்கு சென்றார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய விவாதத்தையும் உருவாக்கியது. சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு இந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் ஜாமீனிலும் வெளியே வந்தார். இருந்தாலும் இந்த விஷயத்தில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டதற்கு முழுக்க முழுக்க அரசியல் அழுத்தம் தான் காரணம் என்றும் சம்பந்தமே இல்லாமல் அவரை கைது செய்தார்கள் என்றும் அவரது ரசிகர்கள் கூறுகின்றார்கள். மேலும் திரைத்துறையினரும் அல்லு அர்ஜுனின் வீட்டிற்கு படையெடுத்து தங்களது ஆதரவை தெரிவித்தார்கள். இதனை அடுத்து இது குறித்து பேசிய அல்லு அர்ஜுன் தனது நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சி நடப்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, அல்லு அர்ஜுன் சில மணி நேரங்களே சிறையில் இருந்தார். உடனே நடிகர்கள் பலரும் அவரது வீட்டுக்கு சென்று ஆதரவு சொல்கிறார்கள். அவருக்கு அப்படி என்ன ஆகிவிட்டது? கண், கால், கிட்னி என எதுவும் போய்விட்டதா என்ன? நெரிசலில் உயிரிழந்த பெண் பற்றியோ கோமாவில் உள்ள சிறுவனை பற்றியோ யாராவது கவலைப்பட்டார்களா? இதன் மூலம் இந்த சமூகத்துக்கு திரைத்துறையினர் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதேபோல் தெலுங்கானா மாநில டிஜிபி மற்றும் துணை ஆணையரும் தங்களது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் நடிகர் அல்லு அர்ஜுன் தனது எக்ஸ் தளத்தில், நான் எனது ரசிகர்களிடம் ஒன்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆன்லைனிலோ அல்லது ஆஃப்லைனிலோ ரசிகர்கள் யாரும் தங்களது உணர்வுகளை பொறுப்புடன் வெளிப்படுத்த வேண்டும். அசிங்கமான மொழிகளையோ நடத்தைகளையோ வெளிப்படுத்த வேண்டாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவரது இந்த ட்வீட் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நான் அழல, அல்லு அர்ஜுனின் ரியல் ரொமான்ஸை பார்த்து சமந்தா எமோஷனல், தங்கமான மனசு அல்லு அர்ஜுன் என்று சொல்லியிருக்கிறார். அதை பத்தி பார்க்கலாம். அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அதன் பின்னர் இடைக்கால ஜாமீனில் வெளிவந்த கதை அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனாலும் இதன் அதிர்வலைகள் இன்னும் ஓய்ந்த பாடு இல்லை. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது தொடர்பாக தெலுங்கு திரையுலகம் முழுவதும் அவருக்கு ஆதரவாக நின்றது.
அதே நேரத்தில் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இது தொடர்பாக பேசும்போது, ஒரு நடிகர் கைது செய்யப்பட்டது குறித்து தான் நீங்கள் அனைவரும் பேசுகின்றீர்கள், ஆனால் ஒரு அப்பாவி தாய் இறந்தது குறித்து யாரும் பேசாமல் உள்ளீர்கள். அதே போல் கோமாவில் உள்ள அவரது மகன் குறித்தும் யாரும் வாய் திறக்க மறுக்கின்றீர்கள். அவர்கள் பக்கம் தெலுங்கானா அரசு நிற்கும் என கூறினார். இப்படியான நிலையில் அல்லு அர்ஜுன் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்த பின்னர் அவரது மனைவி அவரை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றார். இது தொடர்பாக சமந்தாவின் ரியாக்ஷன் பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. அல்லு அர்ஜுன் புஷ்பா டூ படத்தின் பிரீமியர் காட்சியை பார்க்க ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டருக்கு டிசம்பர் நான்காம் தேதி நள்ளிரவு வந்தார். பிரீமியர் ஷோ பார்க்க ஏற்கனவே அங்கு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் தியேட்டரின் வெளியே காத்து கொண்டு இருந்தனர். அந்த நேரம் பார்த்து அல்லு அர்ஜுன் அங்கு வந்தார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் நெரிசல் அதிகரித்து இந்த நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற இருபத்தி ஐந்து வயது ரசிகை இறந்துவிட்டார். மேலும் அவரது மகன் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இப்படியான நிலையில் அல்லு அர்ஜுன் முன் அறிவிப்பின்றி படம் பார்க்க வந்துவிட்டார். அவர் முன்பே கூறியிருந்தால் அதற்கு ஏற்றவாறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருப்போம் என தெலுங்கானா காவல்துறை தெரிவித்தது. இதனால் அல்லு அர்ஜுன் மீதும் சந்தியா தியேட்டர் ஓனர் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் அடிப்படையில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். அப்போது அழுது கொண்டிருந்த அவரது மனைவிக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்து தைரியமாக இருக்க வேண்டும் என கூறிவிட்டு காவல்துறையினருடன் சென்றார். அதன் பின்னர் மாவட்ட நீதிமன்றம் அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க சொன்னது. இதனால் அல்லு அர்ஜுனை சஞ்சல்குடா மத்திய சிறைச்சாலையில் அடைத்தனர். அதன் பின்னர் அல்லு அர்ஜுன் தரப்பில் தெலுங்கானா உயர் நீதிமன்றத்தில் இடைக்கால ஜாமீனுக்கு மனு அளித்தனர். இப்படியான நிலையில் தெலுங்கானா உயர் நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. ஆனால் நீதிமன்றத்தில் இடைக்கால ஜாமீன் தொடர்பான ஆவணங்களை தயார் செய்வதில் கால தாமதம் ஆனதால் அல்லு அர்ஜுன் ஒரு இரவு சிறையில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதாவது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மாலை தொடங்கி பதினான்காம் தேதி காலை வரை சிறையில் இருந்தார். அதன் பின்னர் சிறையிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய பின்னர் அவரது மனைவி அல்லு அர்ஜுனை கட்டுப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவியது. இந்த வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்த சமந்தா, நான் அழலையே என கேப்ஷன் இட்டு அல்லு அர்ஜுன் மற்றும் அவரது மனைவி ஸ்னேகா ரெட்டியை டேக் செய்துள்ளார். இது பலரது கவனத்தினை ஈர்த்துள்ளது. இது போன்ற சினிமா அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் கஜிதா.